வருகிற ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 போஸ்டிங்குக்கான இன்டர்வியூ இருக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னா என்னென்ன ஜாபுக்கான இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியணும். 20 பொசிஷனுக்கு நம்ம சவுதி நாட்டுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. இது என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லிடுறேன் வாங்க. First vacancy lead electrical engineer, second vacancy secretary, மூணாவது வேகன்சி மெக்கானிக்கல் சூப்பர்வைசர், நாலாவது வேகன்சி பில்டிங் ட்ரேட் சூப்பர்வைசர், அஞ்சாவது வேகன்சி மல்டி கிராஃப்ட் சூப்பர்வைசர், ஆறாவது வேகன்சி பில்டிங் ட்ரேட் ஃபோர்மேன், ஏழாவது வேகன்சி மல்டி கிராஃப்ட் ஃபோர்மேன், எட்டாவது வேகன்சி SRHVAC technician, ஒன்பதாவது வேகன்சி HVAC technician, 10வது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், 11வது வேகன்சி டெலிகாம் டெக்னீஷியன், 12வது வேகன்சி அப்ளியன்ஸ் டெக்னீஷியன், 13வது வேகன்சி இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியன். இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியலில் வந்து ஹெவி வோல்டேஜ் இருக்கும். இந்த ஹெவி வோல்டேஜில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறது மாதிரி இருக்கணும். ஹெவி வோல்டேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய எலக்ட்ரீஷியன் தான் வந்து தேவை. 14வது வேகன்சி இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக், 15வது வேகன்சி இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன், 16வது vacancy heavy equipment operator. Heavy equipment ஆப்ரேட்டரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபூம் ஆப்ரேட்டர், சேஜிபி ஆப்ரேட்டர், இந்த மாதிரி ஹெவி எக்யூப்மெண்ட் ஆப்ரேட்டர்லாம் அதில் வந்துடுவாங்க. 17வது வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் பெர்மிட் ரிசீவர். 18வது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டர் அண்டு ஸ்ப்ரே பெயிண்டர். 19வது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி மெக்கானிக் அண்டு டெக்னீஷியன். 20வது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ எலக்ட்ரீஷியன். இந்த 20 வேகன்சிக்கான இன்டர்வியூ வந்து வருகிற ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து நடக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ டேட்டு வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கே இன்டர்வியூ நடக்குது, நம்ம திருச்சியில் எங்கே இன்டர்வியூ நடக்குதுங்கிறத வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. இன்டர்வியூ வந்து எந்த ஹோட்டலில் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். அந்த புது வருஷத்தில் எல்லாருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக அமையணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேணும். ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு செலக்ட் ஆகலை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இன்டர்வியூ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இந்த 2025 இன்டர்வியூ அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து நானும் மனப்பூர்வமாக வந்து இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த 2025 எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும். உங்களுக்கு சப்போஸ் ஒரு இன்டர்வியூ செலக்ட் ஆக முடியல அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வேகன்சியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு 2 இன்டர்வியூ அட்டன் பண்ணையில் ஒரு இன்டர்வியூவில் என்னென்ன எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய இன்டர்வியூ வந்து பெஸ்ட்டாக வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும். அதற்கான நாலேஜையும் வந்து நம்ம வளர்த்துக்கிற முடியும். அதனால் ஒரு இன்டர்வியூவில் நம்ம செலக்ட் ஆகலை அப்படிங்கிறதுனால எல்லாமே முடிஞ்சு போகிறது கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய இன்டர்வியூஸை வந்து அட்டன் பண்ணி அடுத்து இன்னும் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான வேலையை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு தொடர்ந்து என்ன அப்டேட் வேணுங்கிறதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத வந்து மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும். இல்லை வந்து நம்ம ஒரு வேஸ்ட்டான வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் இந்த வீடியோ இந்த ஜாப் வேகன்சிலாம் வந்து அப்லோட் பண்ணுறதை வந்து நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இல்லை உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.